நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆ திவ்யா, ரெடியாகல?
ம்,
டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சுல.
மூட் அவுட்டா இருக்குப்பா.
என்னாச்சு? யார் ஏதாவது சொன்னாங்களா?
இவ இருக்கிற பஞ்சாயத்து பத்தாதுன்னு காலையில இருந்து இப்படியே தான் இருக்கா.
ஆ
அக்காவை உடனேயே பார்த்தாகணுமா.
திவ்யா,
என்னன்னு தெரியலப்பா, அவளை பார்க்கணும் போலவே இருக்கு.
சின்ன குழந்தையா நீ, சும்மா சின்னுங்காத, உத வாங்க போற.
என்னைய மட்டும் அதட்டுங்க, அதட்ட வேண்டியவங்கள விட்டுருங்க.
ஏய், என்ன முணங்குற?
ஒன்னும் இல்லம்மா,
திவ்யா, நம்மால அவங்களோட சண்டை போட முடியாதுமா.
அவங்க மட்டும் சண்டை போடுறாங்க, அண்ணிய சரியா வளர்க்காதது அவங்க தப்பு.
ஏய், எங்க அப்பா ஆத்தாளுக்கு நீங்க வளர்ப்பு சொல்லி தரீங்களாக்கோ?
நான் ஒண்ணும் அந்த அர்த்தத்துல சொல்லல.
திவ்யா வா.
வேணி, அவளுக்கு அவங்க அக்காவை பார்க்க முடியலன்னு ஏதோ வருத்தம்.
அப்பா அவ அவங்க அக்காவை பத்தி மட்டும் தானே பேசணும், எதுக்காக ஏன் பேச்சு வருது? அதுவும் சண்டைக்காரின்ற பேச்சு ஏன் வரணுங்கிற?
தப்பு தாங்க, மன்னிச்சிடுங்க.
இல்லாத நேரம் நல்லா பொறணி பேசுறது, முன்னாடி வந்து நின்னா மூஞ்ச பாவமா வச்சுக்கிட்டு மன்னிப்பு கேக்குறதா?
பொரணினா என்னங்க? நீங்க இல்லாதப்ப செய்யாததை பத்தி பேசுறதா பொரணி.
திவ்யா,
நீங்க சும்மா இருங்கம்மா. இவங்களாலதான் நம்ம அக்காவை பார்க்காம பேசாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
திவ்யா பேசாம இரு.
ஐயோ திவ்யா,
அப்பா நீங்க சும்மா இருங்க. இவங்க மட்டும் யார வேணா என்ன வேணா பேசலாமா?
உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, அவ உன் அண்ணி, மரியாதை கொடுத்து பேசு.
அத்த, என்ன பண்றீங்க? சின்ன புள்ளைய சட்டுன்னு கை நீட்டுறீங்க. என்ன என்ன இப்படி ஒரு சாக்கு? எங்க அப்பா காவியாவை தான் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காரு, நான் வரலாம். என்னக்கா பெரியக்கா, என்ன பஞ்சாயத்து இன்னைக்கு?
இந்தா தேவையில்லாம என் பிரச்சனைக்கு நீ ஏன் வர?
நீ அப்போ மத்தவ பேச்சுக்கு போக கூடாதுல்ல?
மாப்பிள்ள,
என்ன மாமா,
வேணி மேல எந்த தப்பும் இல்ல, திவ்யா தான்.
சின்ன புள்ள விவரம் தெரியாம ஏதாவது பேசுவா. இது வளர்ந்த கழுதை தானே, விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா தான் என்ன?
ஏ, இப்ப யாராச்சும் உன்னை இங்க பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டாங்களாக்கோ? உன் வேலை நோவா அதை பாத்துருப்ப.
பாத்தீங்களா மாமா, அண்ணனுக்கு தர மரியாதைய? இதுவும் கொஞ்சம் மரக்கலண்ட கேஸ் தான்.
மாமா, இந்த பாருங்க, இவன் வேணா உங்களுக்கு மருமகனா இருக்கலாம், ஆனா இவன் எனக்கு அண்ணன் கிடையாது, சொல்லிருங்க.
என்ன வேணி, என்னதான் கோபம் இருந்தாலும் அண்ணனை இப்படி எல்லாம் பேசலாமா?
மத்தவங்க முன்னாடி சொந்த தங்கச்சிய குத்தம் சொல்றவெல்லாம் ஒரு அண்ணனா?
தா தப்ப தப்புன்னு சொல்லாம சரின்னு தட்டி கொடுக்கவா முடியும்? எப்ப பாரு புடிவாதம், லூசு மாதிரி மத்தவங்களை புரிஞ்சுக்காம எப்ப பாரு சண்டை போடுறது. என்ன முறப்பு? போ போய் அண்ணனுக்கு குடிக்க மோர் கொண்டு வா. ஏய் கழுத, ஏய்
சரி விடியா.
உன் தங்கச்சி குணம் உனக்கு தெரியாதா? உனக்கு மோர் தானே வேணும். திவ்யா,
பாட்டி நீங்க வேற, நான் சும்மா தான் கேட்டேன்.
நீங்க எங்களுக்காக உங்க குடும்ப ஆளுங்க எல்லாரையும் பகைச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அத்த என்ன நீங்க இதெல்லாம் பகையா? பாசம் அத்த. அதே அப்பப்போ முரண்டு பிடிக்குது, அதை விடுங்க. சரி, பூஜைன்னு மாமா சொன்னாரு, அதுக்கான அறிகுறியே காணுமே.
என்னையா கேள்வி இது? Kavya இல்லாம எப்படியா பூஜைய நடத்துறது?
அதே அவளுக்கு பதிலா நான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
அது எப்படி மாப்பிள்ள? மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஜோடியா நிக்க வச்சு தானே பூஜை பண்ணணும்.
ஓ, அது ஒண்ணு இருக்கா?
மாப்ள, Kavya எப்படி இருக்கா? என்ன பண்றா?
அவளுக்கு என்ன குறை? ராணி மாதிரி இருக்கா.
ராணியா இருந்தாலும் அடிமை அடிமை தானே.
இன்னொரு அறை வேணுமா? யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? மாப்ள மன்னிச்சுக்கோங்க.
அட சும்மா இருங்கத்த. அவங்க அக்கா வரலன்னு அவங்களுக்கு கோவம், நியாயமான கோவம் தானே.
அப்படி வாயடித்தனத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாதியா. ஆளுங்க தராதரம் மரியாதை தெரிஞ்சு பேசணும்ல.
மத்தவங்கன்னா மரியாதை தரலாம், நான் மாமன் தானே. இங்க பாராதா, உங்க அக்கா நல்லா இருக்கா, அவளுக்கு எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன். அவ இங்க வரக்கூடாதுங்கிறது பெரியவங்க பேசி எடுத்த முடிவு, நாம மதிச்சுதானே ஆகணும்.
திவ்யா, நீ போய் ரெடி ஆகுமா.
ம்,
என்னது எத்தனை மணிக்கு மேல காலேஜுக்கு அனுப்புறீங்க?
டியூஷன்.
ஓ சரி சரி, படிப்பு முக்கியம், ஓடுங்க ஓடுங்க, போய் கிளம்புற வேலையை பாருங்க.
நிக்கிறீங்களா ஐயா? உட்காருங்க.
உட்காருங்க.
இப்ப அதுவா முக்கியம் பாட்டி? ஒரு வேதாள மரம் ஏறி இருக்குதுல்ல, நல்லா வேப்பல அடிச்சு இறக்கி விட்டு வரேன். அத்த வந்து மோர் குடிக்கிறேன்.
ம்
ம் வேணி, எப்பவுமே கோவத்துல இருக்காது வேணி, நரம்பு பாதிப்பு வருமா.
இந்தா ஏன் ரூம்க்கு எதுக்கு வந்த?
என் தங்கச்சியை பார்த்து பேசணும்ல,
இந்தா அந்த உறவெல்லாம் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு.
உன் நேரத்துக்கு அடிக்கிற மாதிரி எதுவும் கிடைக்க மாட்டேங்குது.
இந்தா உன் லந்தெல்லாம் உன் சம்சாரத்துக்கிட்டயும் உங்க குடும்பத்துக்கிட்டயும் வச்சுக்கோ.
வேணி,
முதல்ல வெளியே போ.
கோவத்தை காட்டாத, அப்புறம் சப்புன்னு அரைஞ்சு விடுவேன்.
அடிப்ப அடிப்ப. எனக்கு தான் எது நடந்தாலும் கேக்குறதுக்கு ஆளே இல்லையே. அடிக்க தானே செய்வ. தயவு செஞ்சு போறியா? எனக்கு உங்ககிட்ட பேசவே பிடிக்கல.
எதுக்கு இந்த கோவம்? உன் சந்தோஷம் எங்களுக்கு முக்கியம் வேணி.
எலே, நீ உன் புழுகு முட்டைய வேற பக்கம் போய் அவுத்து கொட்டு.
உன் மேல அக்கறை இல்லாமலா அப்பா காவியாவை இங்க வரக்கூடாதுன்னு தடுத்து நிப்பாட்டிருக்காரு.
அத பத்தி அவங்க கிட்ட போய் கேளு.
இந்தா, உனக்கு என்னதான் வேணும்?
போதும் சாமி, போதும். எனக்கு ஒண்ணும் வேணாம். ஏற்கனவே நீ கொடுத்தது பூராவும் போதும். இந்தா வாழ்ற பாரு, அப்படியே சிரிச்சு சிரிச்சு ரொம்ப மகிழ்ச்சியா. ஆத்தே, எப்பேற்பட்ட வாழ்க்கை எனக்கு அமைச்சு கொடுத்திருக்க.
ஏய், சிரமம் இல்லாதவங்க இந்த பூமியில யாருமே இல்ல வேணி.
ஏய் படா, தத்துவத்தை பூராவோ நோட்டு புக்ல எழுதி வச்சுக்க. உன் பொண்டாட்டி புள்ளைங்க பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்ன யோசிக்கிறவன் நீ? எம்புட்டு யோசிச்சு குட்டிக்காரனும் போட்டாலும் சரி, உன் பேச்சு என்கிட்ட எடுபடாது. எம்புட்டு பேச்சு பேசின நீ என் கழுத்தை புடிச்சு இந்த குடும்பத்துக்குள்ள என்ன தள்ளி விட எம்புட்டு பொய். அப்பா, இவங்கள மாதிரி ஒரு அன்பான ஆளுகளை இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது. என் புருஷ மாதிரி ஒரு ஆளு பொறக்கவே இல்ல. இனி பொறந்தா அவங்க புள்ளையாதான் இருக்கும்னு எவ்வளவு பொய்ய எடுத்து வீசுன. நீ பெரிய கேடிடா. கொஞ்சம் மட்டும் நல்லா படிச்சிருந்தேன்னு வச்சுக்கோயேன், சினிமாக்கு கதெல்லாம் எழுதலாம். அம்பிட்டு யோசிக்கிற பாத்துக்க.
ஏய், நான் பொய் சொல்லல லூசு, அம்புட்டும் நெசம். உன் திமிர பூராவும் சகிச்சுக்கிட்டு நீ போடுற எல்லா சண்டையும் மறந்துட்டு எப்படியும் உன் கூட சேர்ந்து நல்லா வாழ்ந்துருவாங்கிற நம்பிக்கையோட இருக்கானே, இந்த மாதிரி எத்தனை பேருக்கு அமைய சொல்லு.
தா வேணா, வேணவே வேணா. இப்படி ஒரு ஆள் எனக்கு தேவையே கிடையாது. என்னால அவர் கூட சந்தோஷமா வாழ முடியும்னு தோணல. ஆனா ஒண்ணு, ஏன் சந்தோஷத்தை கொன்ன யாரும் சந்தோஷமா இருக்கவே மாட்டாங்க.
இந்த பாரு, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு காரணம் நானு. நீ கோவப்படுறதா இருந்தா நியாயமா ஏன் மேலதான் கோவப்படணும். என்கிட்ட சண்டை போடு, கோவத்தை கொட்டு, ஆனா மத்தவங்க கிட்ட காட்டாத.
நீ சொன்னதும் அப்படியே கேட்டுப்புடுவேன், எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுப்புடுவேன், அப்படிதானே? கணா காங்காதடா. நீ ஏன் இங்க வந்திருக்கன்னு சொல்லட்டுமா? வேணி வேணி, அப்பா Kavya இங்க வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டு போட்டாரு. எப்படியாச்சும் அப்பா கிட்ட போய் பேசு, அவளும் இந்த பூஜைக்கு வரணும், நானும் என் பொண்டாட்டிக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதானே?
பொடி அறிவு கெட்டவள, என்னை பத்தி என்ன நினைச்ச நீ? என் பொண்டாட்டி இங்க வர ஆசைப்பட்டு போயே ஆகணும்னு சொன்னான்னா நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். நேரா கூட்டிட்டு வந்துருவேன். அப்பா இல்ல ஆண்டவனே தடுத்தாலும் சரி அசால்ட்டா சமாளிப்பேன்.
ம்,
நீ உன்னைய கொஞ்சம் மாத்திக்க, இல்லைன்னா உன் வாழ்க்கை இப்படி இழுத்துக்கிட்டே தான் போகும். பாத்துக்க, நான் வரேன்.
சரிங்க எஸ்எம்ஏ. ஆளையும் மூஞ்சியும் வந்து சேர்ந்திருக்கோம் எனக்கு அண்ணனா.
Thanks.
எதுக்கு?
நீங்க எங்களுக்கு மாப்பிள்ளையா அமைஞ்சது நாங்க செஞ்ச புண்ணியம்.
அட நீங்க வேற அத்தை, மோரு கொடுங்க. சரி நான் வரேங்க அத்தை.
ம்
நம்பிக்கை விட்டுறாதீங்க, Kavya கண்டிப்பா பூஜைக்கு வருவா.
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யாருக்காக வெயிட் பண்றோம்?
வரும்போதே என்னன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன்.
எதுவும் ராங்கா பேசக்கூடாதுன்னு.
அப்புறம்
அது
எது
கேள்வி கேட்கக்கூடாது.
முக்கியமா?
முக்கியமா என்ன
ஏன், எதுக்கு, என்ன, இந்த மூணுலையும் எதுலையும் கேள்வி ஆரம்பிக்க கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
சொன்ன?
சொல்லியும் கேட்டா நான் முட்டா பயல்னு அர்த்தமா, இல்லை நீ முட்டா பயலா?
இல்லடா,
ஆ, என் கண்ணு முன்னாடி நிற்க கூடாது, ஓடி போயிடு.
சாரிடா.
ஆ,
ம், இப்போ
ஏதோ ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு.
ஏதோ தெரியாம.
அடி வாங்கி செத்து போயிடாத, பேசாம நில்லு. நானே என் மொசக்குட்டியை பார்க்காம டென்ஷனா இருக்கிறேன், சும்மா நச நசன்னு. டேய், உள்ளுக்குள்ள என்ன ஓடுது
ஒன்றும் இல்லையே.
நான் சொல்லவா? ஒருவேளை என் டார்லிங் வராம போனா என்ன பண்றது? அதானே?
ம்,
உன்னெல்லாம் உன்னெல்லாம் அடிச்சா மட்டும் என்னடா ஆக போகுது? ச்சே, என்னைய வேற குழப்பிட்டியே. ஆ, ஒன்று பண்ணுவோம், செருப்பால் அடிக்கிறேன்.
சரக்கடிப்போமா?
பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு. ஒன்று வேணா பண்ணுவோம், டாஸ் போட்டு பார்ப்போமா? சில்லறதா இருக்குதா? ம், தலை விழுந்தா.
அவ வரமாட்டா.
டேய் மூதேவி, நல்லதாவே பேச மாட்டியா?
டக்குன்னு வந்துடுச்சுடா.
என்னவோ போய் தொலை. சரி, தலை விழுந்தா என்ன லந்தா?
அவ வந்துருவா.
இப்பதானே வரமாட்டான்னு.
இல்ல நீ
ஒரே முடிவு, ஒரே வார்த்தை, அதுல உறுதியா நிக்கணும், புரியுதா? சரி, அதெல்லாம் விடு, இப்ப சொல்லு, தலை விழுந்தா பூ விழுந்தா வந்துருவாளா?
அவ வரமாட்டா. பூ விழுங்குற. ம், டேய் மச்சான், எங்கேயோ உனக்கு மச்சான் இருக்குடா.
மச்சான்லாம் இல்லடா, ஆண்டவனோட ஆசீர்வாதம்.
ம்,
என்ன அங்கேயே நின்னுட்டீங்க? உள்ள வாங்க தம்பி.
என்னது இது வாசலே நின்னுக்கிட்டு? உங்க வீடு தானே, உரிமையா உள்ள வர வேண்டியது தானே. முதல்ல உட்காருங்க. வள்ளி, மருமக வந்திருக்காரு, குடிக்க தண்ணியும் பலகாரமா எடுத்துட்டு வா.
ஐயோ அதெல்லாம் வேணாம், நோ thanks.
வாய் நிறைய அத்தைன்னு கூப்பிடுறத விட்டுட்டு மருகுறீங்க, ஏதாவது சாப்பிடுங்க.
இல்ல பரவாயில்ல, கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
அண்ணா.
எப்படி இருக்க Kavya? என்னாச்சு?
ஏமா மருமவள, உங்க அண்ணன் வந்ததும் வராததுமா பொல பொலன்னு கண்ணீரை கொட்டி அவரை சங்கடப்படுத்துற? பாவம், உங்க அண்ணன் பதறி போயிடுவார்ல.
என்னடா
தெரியல,
லூசு, எதுக்குன்னே தெரியாம யாராவது அழுவாங்களா?
அழுக வந்துச்சு, நான் என்ன பண்றதா? அப்பா எப்படி இருக்காரு?
ம் நல்லா இருக்காரு. நீ ஏன் கண்ணுல உள்ள போய் எப்படி இருக்க?
நானா? நீதான் அப்படி இருக்க.
நானா? பாட்டி முன்ன விட இப்ப குண்டா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
பொய் சொல்லிருப்பாங்க.
இந்தா வந்திருக்கவங்க கிட்ட சும்மாவே பேசிக்கிட்டு இருக்க, போய் ஏதாவது சாப்பிட கொண்டு வா.
ம்
இல்லைங்க அத்தை, பரவாயில்ல.
நான் கொடுத்தாதான் வேணான்னு சொல்வீங்க, உங்க தங்கச்சி கொடுத்தா கூடவா வேணான்னு சொல்வீங்க? நீ போ Kavya, சாப்பிட ஏதாவது கொண்டு வா. அப்படியே வள்ளிக்கிட்ட சொல்லி இஞ்சியும் ஏலக்காவும் தட்டி போட்டு பதமா ஒரு டீ போட்டு கொண்டு வர சொல்லு.
ம்.
Kavya அதெல்லாம் வேணாம்.
அட, அவர் அப்படிதான் சொல்வாரு, நீ போமா. நீங்க உட்காருங்க தம்பி. வேணி எப்படி இருக்கா?
ம் நல்லா இருக்கா.
அவளையும் கூட்டு வந்திருக்கலாம். புள்ள கண்ணுக்குள்ளேயே நிக்கிறா.
அவ இங்க வரமாட்டா.
ஏன்?
Kavya எங்க வீட்டுக்கு வரமாட்டான்னு நீங்க சொன்னப்ப ஏன்னு நாங்க கேட்கலையே.
அது வேற.
ஏது புள்ள பாசம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குமா? எங்களுக்கு இருக்காது?
பழி வாங்குறீங்களாக்கும்?
நியாயத்தை கேட்கறேன். உங்க பொண்ணுனா ஒரு நீதி, இன்னொருத்த வீட்டு பொண்ணுனா இன்னொரு நீதியா? உங்க பொண்ணு ஒவ்வொரு தடவையும் கோச்சிட்டு இங்க வந்தப்பெல்லாம் நான் பொறுமையா தேடி வந்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போனேன். ஏன்னா அவ கோபத்துல ஒளிஞ்சு கிடந்த அன்பை பார்த்தேன். ஆனா அதே அன்பை நீங்க அதிகாரம் பண்ணி மிரட்டி எங்கிட்ட இருந்து வாங்க முடியாது. எங்க அப்பா என்னை படிக்க பழக்கினாரு. ஆனா நான் என்னை அடிச்சவன திருப்பி அடிச்சேன். அதுக்கப்புறம் தான் படிச்சேன்.
சண்டைக்கு வந்த மாதிரி பேசுறீங்க.
இல்லையே, என்னை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியலல்ல, அதான் சொல்லி தெரிய வைக்கிறேன்.
ஆமா, திவ்யா உன்னை ஃபோன் பண்ண சொல்லிட்டு இருந்தாலே நீ ஏன் பண்ணல?
அது வந்து
மொபைலு எல்லார் வீட்லயும் இருக்கு. யார் நினைச்சாலும் யாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசலாம், பேச விடாமலும் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
சரி, நான் உள்ள போறேன், நீங்க பேசிட்டு இருங்க.
மாமா எங்கத்த?
வர நேரந்தேன் தளு.
என்னண்ணே இது?
என்னது?
சண்டை போட போறியா?
இல்லையே, என் சுயமரியாதையை சுரண்டுனா எனக்கு தீ பிடிக்கிற மாதிரி வெறி பிடிக்கும். அது இந்த வீட்டாளுங்க எல்லாருக்கும் தெரியணும்ல. நீ ஒன்றும் பயப்படாத, போ போய் தண்ணி எடுத்துட்டு வா.
டீ?
அதெல்லாம் எதுவும் வேணாம், எடுத்துட்டு போ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
காவியாவை எப்படி கடத்தின?
அது
டேய், அதே மாதிரி தூக்கிட்டு போய் தாலி கட்டிவிடு.
எனக்கும் ஊரை கூட்டி பந்தலை போட்டு பந்தி வச்சு தாலி கட்டணும் தான் ஆசை. ஆனா அந்த வாத்திக்கு நான் திவ்யா கழுத்துல தாலி கட்டின பிறகுதான் ஊரை கூட்டி சந்தி சிரிச்சு நிக்கணும்னு ஆசைனா நாம என்ன பண்ண முடியும்? கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? தாலிய